மயங்கி மருகிற் பிணங்கி வணங்கி உயங்கி ஒருவருக்கொருவர் அப்படின்ற இந்த பாடல். மயங்கி மருகிற் பிணங்கி வணங்கி உயங்கி ஒருவருக்கு ஒருவர் அப்படிங்கிற அந்த பாடல் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. யாருன்னு கேட்டா ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் வந்து மூவர் உலான்னு சொல்லி பாடியிருப்பாரு. மூவர் உலா, அதுல வந்து ராஜராஜ சோழன் இருக்கார் இல்லையா, அந்த ராஜராஜ சோழன் உலா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வரும். அதுல இருந்துதான் இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ராஜராஜ சோழன் வந்து மன்னன் வந்து உலா வருவாரு. அப்ப வந்து அந்த குல மங்கையர்கள் எல்லாருமே அங்கங்க உட்கார்ந்தவரை காணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. திருவேங்கட தந்தாதி, இந்த வெங்கடாஜலபதி திருப்பதியில் இருக்காரே அவர் மேல பாடப்பட்ட ஒரு அந்தாதி தான் அது. இந்த நூலை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இங்க பாருங்க, வெங்கடாஜலபதியும் யாரு? பெருமாள் தான். இவருடைய பேரும் பாருங்க, பெருமாள் தான். பிள்ளை பெருமாள் ஐயங்கார்னு சொல்றோம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் வந்து அஷ்ட பிரபந்தம்னு எழுதியிருப்பாரு. அஷ்ட பிரபந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொத்தமா 8 நூல்கள் கட்டப்பட்டது. அதுல ஒண்ணுதான் இந்த திருவேங்கட தந்தாதியும். திருக்கோட்டியூர் நம்பின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த திருக்கோட்டியூர் நம்பியால் எம் பெருமானார் என்ன சொல்றாரு? எம் பெருமானார் என்று ஒருத்தரை அழைக்கிறார். திருக்கோட்டியூர் நம்பி ஒருத்தரை எம் பெருமானார் என்று அழைக்கிறார். யார் அந்த மாதிரி எம் பெருமானார் என்று அழைக்கிறார்னா ராமானுஜர் தான். ராமானுஜரை எம் பெருமானார் என்று அழைத்தவர் யாருன்னு இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். திருக்கோட்டியூர் நம்பின்னு சொல்லணும். தொண்டர் சீர் பரவுவார் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கிறாங்க. 2015 TNPSC கேள்வி அது. தொண்டர் சீர் பரவுவார் என்று அழைக்கப்படுபவர் யார்? அவங்களுடைய சிறப்புகளை வந்து பரவ செய்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. இந்த இடத்துல சேக்கிழார் படிச்சிருப்பீங்க, பெரிய புராணம் இயற்றினார்னு, சரியா? அந்த பெரிய புராணம் இதனுடைய சேக்கிழார் வைத்த பெயர் என்னன்னு கேட்டா திரு தொண்டர் புராணம் தான் வச்சிருப்பாரு. தெரியுமா? திரு தொண்டர் புராணம் என்றுதான் அவரு வச்சிருப்பார். அப்ப அந்த திரு தொண்டர்கள் சிவனடியார்கள் இருக்காங்க இல்லையா, மொத்தமா 72 சிவனடியார்களும் சொல்லப்படும். இந்த 63 நாயன்மார்கள் சொல்லுவாங்க. 63 நாயன்மார்கள், அதே போல 9 சிவனடியார்கள். மொத்தமா சேர்த்தீங்கன்னா தான் அந்த 72 தொண்டர்களும் மொத்தமா சொல்லிட்டு இருக்கோம் சிவனடியார்கள்னு. இவங்களுடைய சிறப்புகள் எல்லாத்தையுமே அந்த பெரிய புராணத்துல எழுதினார். அதனாலதான் அது வந்து பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. அவரு வச்ச பேர் என்ன? திருத்தொண்டர் புராணம் தான் சேக்கிழார் பேர் வச்சார். அதனாலதான் இந்த இடத்துல வந்து தொண்டர் சீர் பரவுவார் என்று யார் அழைக்கப்படுறாங்கன்னா சேக்கிழார் அழைக்கப்படுறாரு. மனநூல், இந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மறைமுகமா கேட்டிருக்காங்க. முதல்ல மனநூல் எதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஆசிரியர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். மனநூல்ங்கிறது என்னன்னு கேட்டா சீவகன் பத்தி படிச்சிருக்கீங்களா? சீவக சிந்தாமணின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. அந்த சீவக சிந்தாமணி தான் இந்த இடத்துல வந்து மனநூல்னு அழைக்கப்படுகிறது. ஏன்னா சீவகன் வந்து கிட்டத்தட்ட 8 திருமணம், என்ன மனம்? திருமணம், 8 திருமணம் பண்ணிருப்பாரு. அதாவது பாத்தீங்கன்னா அது மனநூல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருமண வாழ்க்கையை விட்டுட்டு கடைசியா அவன் வந்து துறவுக்கு போவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த சீவக சிந்தாமணியினுடைய ஆசிரியர் தான் யாருங்க? திருத்தக்க தேவர். அப்ப அந்த திருத்தக்க தேவர் தான் மனநூல் ஆசிரியர்னு சொல்லி சொல்லப்படுறார்.
புகை பழக்கத்தை கதை கருவாக கொண்டு மெல்ல மெல்ல மற என்ற சிறுகதையை தந்த ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. அதிலே நம்ம கண்டுபிடிச்சலாம். மெல்ல லா லா வருதுங்களா, லட்சுமி தான். இந்த மெல்ல மெல்ல மற அந்த சிறுகதையை தந்தது லட்சுமி. இந்த புகைப்பழக்கம் என்னவாகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டுகிட்டு போய் அது கேன்சர் விட்டுரும் அப்படின்ற விஷயத்தையும் அவரு அந்த இடத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லுவாங்க. அந்த கதை தான் புகை பழக்கம் கருத்தை கொண்டு உருவாக்கப்பட்ட மெல்ல மெல்ல மறந்துரு, அந்த புகைப்பழக்கத்தை மெல்ல மெல்ல மறந்துருன்னு சொல்லி அந்த லட்சுமிங்கிற ஆசிரியர் நமக்கு சொல்லியிருக்காங்க. காரைக்கால் அம்மையார் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இவங்க வந்து 11ஆம் திருமுறையில காரைக்கால் அம்மையார் வந்து பாடல் பாடியிருப்பாங்க. இந்த காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறையில எடுத்துட்டோம்னா மொத்தமா 11 ஆண்கள் வருவாங்க, ஒரே ஒரு பெண்மணி வருவாங்க. அந்த ஒரே ஒரு பெண்மணி தான் காரைக்கால் அம்மையார். அப்ப 11ஆம் திருமுறை மொத்தமா 12 பேரால் பாடப்பட்டதுன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, இங்க கேள்வி என்ன, காரைக்கால் அம்மையாருடைய இயற்பெயர் என்ன? அவ்வளவுதான். இந்த புனிதமான அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, புனிதவதி. புனிதவதி என்பதுதான் காரைக்கால் அம்மையாருடைய பேரு. தமிழகத்தின் வேர்ட்ஸ் வர்த் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க. யாருடைய வேர்ட்ஸ் வர்த் அப்படின்னு கேட்டாங்க பாருங்க, வா வேர்ட்ஸ் வர்த் வாணிதாசன் வந்து அந்த வேர்ட்ஸ் வந்து வான அளவுக்கு ஒர்த்தானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இப்போ சுரதா எடுத்துக்கிட்டீங்கன்னா உவமை அதிகமா பயன்படுத்துவாரு, அதனால உவமை கவிஞர் என்று சுரதாவை சொல்லுவோம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கேள்விப்பட்டிருப்பீங்க, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இவரை அழைப்பாங்க. தாரா பாரதி அப்படின்னா கவி ஞாயிறுன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஏய், நீ வந்து ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கவிதை எழுதி, ஞாயிற்றுக்கிழமை நீ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கவிதை எழுதி தாடா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். 2015 TNPSC கேட்ட கேள்வி இது. நீல் நெடுங்கண்ணி அப்படின்னு சொல்லி யார சொல்றாங்க? வாழ் நெடுங்கண்ணி என்று யார சொல்றாங்க? இந்த பொறுத்துக்க பார்க்க போறோம். நீல் நெடுங்கண்ணி என்று சொல்லும்போது விசாலாட்சி. சரிங்களா? நம்ம விசா எடுத்தாதான் நீண்ட தூரத்துல இருக்க நாட்டுக்கு கூட நம்மளால போக முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நீல் நெடுங்கண்ணி கண்டிப்பா விஷாலாட்சியை தான் சொல்லப்படுது. இப்போ வால் நெடுங்கண்ணி அப்படின்னா வால் எடுத்தா என்ன பண்ணுவோம், எதையா இருந்தாலும் கட் பண்ணுவோம் இல்லையா? அப்ப கட்கை நேத்திரி, அதை வந்து வால் நெடுங்கண்ணின்னு வச்சுக்கலாம். அடுத்து பழமலைநாதர், இந்த இடத்துல பழம் நிறைய விருத்தி அடைகிறது, பழம் நிறைய விருத்தி அடையுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது விருத்தகிரீஸ்வரருக்கு பழமலைநாதர்னு பேரு. இந்த இடத்துல செம்பொன் பள்ளியார் என்று சொல்லும்போது செம்பொன் சொர்ணா, செம்பொன்னுக்கு சொர்ணா என்ன பாருங்க, சே சோ அந்த இணைய எழுத்தை வச்சு கண்டுபிடிச்சலாம். செம்பொன் பள்ளியார் சொர்ணபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுறாங்க. சாகித்ய அகாடமி பரிசு இது சொல்லும்பொழுது முத முதல்ல சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர் ராபி சேது பிள்ளைன்னு நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ராபி சேது பிள்ளையினுடைய நூல் எதுன்னு தான் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. இந்த 2015 TNPSC question அது. தமிழ் இன்பம் எப்படி ஆரம்பிக்குது பாத்தீங்களா? தமிழ் இன்பம் என்று சொல்லணும். இப்ப சொல்லின் செல்வர் என்று யார் அழைக்கப்படுறாரு? சேதுப்பிள்ளை தான் சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுறார். அவருடைய சொல் எல்லாமே இன்பமா தான் இருக்கும். அவருடைய தமிழும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்பமா தான் இருக்கும். தமிழ் இன்பம் என்னும் நூல் சாகித்ய அகாடமி பரிசு எந்த வருடம் வாங்குதுன்னா 1955ஆம் ஆண்டு வாங்கியிருக்கு.
பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. 2015 TNPSC கேட்ட கேள்வி அது. வாவேசு ஐயர், வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர் எழுதியது எந்த நூல்னு கேட்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா மங்கையர்கரசியின் காதல் சொல்லிட்டு வருது. வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர் மங்கையர்கரசியின் காதல்னு எழுதியிருக்கிறாரு. இங்க பாருங்க, ஐயர் சுப்பிரமணிய ஐயர் இவர் வந்து காதல்ங்கிற பேர்ல எழுதியிருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த தாண்டவராய முதலியார். இந்த தாண்டவராய முதலியார் எடுத்துக்கிட்டோம்னாக்கா பஞ்சதந்திர கதைகளை எழுதியிருக்கிறாரு. தாண்டவம் ஆடுகிறது, பஞ்சம் தாண்டவம் ஆடுகிறது, தலைவிரித்து ஆடுகிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, செல்வ கேசவ முதலியார் எடுத்துக்கிட்டோம்னாக்கா செல்வ கேசவ முதலியார் அபிநய கதைகள், பல அபிநயங்கள், செல்வம் இருந்தால் பல அபிநயங்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம், ஆடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இங்க வந்து கூப்பாரா எடுத்துக்கிட்டாக்க கூப்பாரா காணாமல் காதல்னு சொல்லி எழுதியிருக்கார். கூப்பாரா காணாமல் காதல் எழுதியிருக்கிறார். 2015 TNPSC கேள்வியில பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. முதல்ல பாருங்க, பாடு என்று சொன்ன உடனே அடுத்த கணமே அப்படியே அந்த பொருளை வைத்து பாடுவாராம். அதை தான் வந்து ஆசுகவின்னு சொல்றோம். அப்ப பாடு என்ற உடனே அடுத்த கணமே பாடுபவர் யாருன்னா அவர் தான் ஆசுகவின்னு சொல்றோம். ஆசுனா பாடு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இந்த ஓசை நலம் இருக்கு இல்லையா, ஓசை நலம் சிறப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஓசைக்காக இசைக்காக அந்த இடத்துல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாடுறவங்க தான் அவங்க தான் வந்து மதுரகவின்னு சொல்லி சொல்லப்படுவாங்க. அந்த மதுரை தேன் தமிழ் ஓசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, அடுத்து தொடர்நிலை செய்யுள் பாடுபவர். இந்த இடத்துல விரிவாக விரிவாக தொடர்நிலை செய்யுள் வைத்து பாடுறவர் யாருன்னு கேட்டா அவங்க தான் வந்து வித்தார கவின்னு சொல்றோம். அந்த வித்தார கவி தான் இந்த இடத்துல தொடர்நிலை செய்யுள் பாடுறவங்க. இந்த இடத்துல சொல் அணி அமைத்து பாடுறாங்க அப்படின்னா சொல் அணி அமைத்து பாடுறவங்க யாருன்னு கேட்டா அவங்க தான் சித்திர கவின்னு சொல்லி சொல்லுவாங்க. எழுத்து சித்திர கவி சொல் அணி அமைத்து. 2015 TNPSC கேள்வி அது. பாந்தல், உறக்கம், பன்னகம், பனி என்னும் சொற்களின் பொருள் எதை வந்து குறிக்குதுன்னு கேக்குறாங்க. பாப்பா பாந்தல், பாப்பா பன்னகம், பாப்பா பனி, இந்த மாதிரி வரக்கூடியது எல்லாமே பாம்பு அப்படிங்கிறது தான் குறிக்குது. உரகம் என்று சொன்னாலும் அதுவும் பாம்பை தான் குறிக்கிறது. பதிற்று பத்தில் ஐந்தாம் பத்தில் பாடப்பட்ட மன்னன் யார்? பதிற்று பத்துங்கிறது சேர வரலாறு நமக்கு நல்லா தெரியும். முதல் பத்தும் கடைசி பத்தும் காணவில்லைங்கிறதும் தெரியும். அந்த 2ல இருந்து 9 வரைக்கும் தான் இருக்குன்றது தெரியும். அப்ப இதுல வந்து ஐந்தாம் பத்தில் பாடப்படும் மன்னன் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் தான் ஐந்தாம் பத்துல வராரு. இல்ல இரண்டாம் பத்து 3 4 5 எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. 2 வந்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஆரம்பிக்குதா? இங்க 9 பாருங்க, கடைசியா இளஞ்சேரல் இரும்பொறை வரும். அதே போல இன்னொரு இருமுறை 8ல வருவார் பாருங்க. தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை 8ல வராரு. 9 வந்து இளஞ்சேரல் இரும்பொறை வராரு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல ஆரம்பிக்கிறது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன்.
அவரை பத்தி பாடினது குமட்டூர் கண்ணகனார் பாடியிருக்கிறார். குமட்டூர் கண்ணகனார் பாடியதுதான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அவர் ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு இமயவரனை இமயத்தை பார்க்கிறோம் அப்படின்னு நெடுந்தொலைவில் இருக்கக்கூடிய இமயத்தை பார்க்கிறோம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பல்யானை செல்கெழு குட்டுவன். பல் யானைன்னு வருதா? அங்க பாருங்க, பாலை கௌதமனார். கௌதம் கௌ அப்படின்னு இங்கிலீஷ்ல கவ்வு, தமிழா அதுல வந்து யானைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. களங்காய் கண்ணி நார்முடி சேரல். இந்த நார்முடி சேரல் வந்து நான்காவது பத்துல வராங்க. இந்த களங்காய் கண்ணி இந்த இடத்துல தான் வந்து காப்பியாற்று காப்பியனார். கா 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 கா, சரிங்களா? அடுத்து கடல் பிறகோட்டிய செங்குட்டுவனை பத்தி ஐந்தாம் பத்து பாடுது. கடல் பிறகோட்டிய செங்குட்டுவனை பத்தி பாடுறது யாருன்னு கேட்டா பரணர்னு சொல்லி சொல்லணும். ஆறாவது ஆடுகோட்பாட்டு சேரலாதன். இங்க ஆடு, இங்க காக்கான்னு அமைச்சணும். காக்கை பாடினியார் பாடியிருக்கிறாங்க. ஏழாவது ஏழுமலையான் தான் எல்லா செல்வமும் கொழித்து வாழுறாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா ஏழுமலையான் கோயில. செல்வ கடுங்கோ வாழியாதன், இவர் தான் வந்து ஏழாவது. இதை வந்து செல்வ கடுங்கோவை பத்தி பாடினது கபிலரு. அடுத்து எட்டாவது தகடூர் எரிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையை பத்தி பாடினது அரிசில் கிழாறு. இதை இளஞ்சேரல் இரும்பொறையை பாடினது பெருங்குன்றூர் கிழாறு.